ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீட்ரூட் பூரி தான் செய்ய போகிறோம். பீட்ரூட்டுக்கு கோதுமை மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு பீட்ரூட் பூரிக்கு இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து ஜூஸ் எடுத்து புழிஞ்சு அதில் பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பூரியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடணும். இதுக்கு வந்து நம்ம கிழங்கு என்ன பண்ணணும்னா, நார்மலாக நம்ம கிழங்கு பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு இதுலேயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சோண்டு அந்த பீட்ரூட் ஜூஸ் ஏற்கனவே நம்ம வச்சுருப்போம், அதை கொஞ்சம் ஊற்றி இதில் நல்லா கிண்டிட்டிங்கன்னா கலர் சூப்பராக வரும். அதே பீட்ரூட் கலரே வந்துடும். நம்ம காரத்துக்கு தான் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு இந்த பூரியை சூப்பராக செஞ்சிடுறோம். இது மாதிரி செஞ்சு முடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த பூரியை பொரித்து எடுத்தோனையும் இந்த மாதிரி சூப்பரான ஒரு கலரில் நமக்கு பூரி கிடைக்கும். இதை சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப வந்து இந்த பூரி கிழங்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாகவும் இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி மார்னிங் டிஃபன். இதே மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பூரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.